அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம வெள்ளிக்கிழமை பூஜை பார்க்க போறோம். ஏன்னா திடீர்னு நடுவுல ஒரு பூஜை போடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாப்பீங்க. டெய்லியுமே குபேர கணபதிக்கு வந்து நம்ம பூஜை காலையில பண்ணிடுவாங்க. இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து ஈவினிங் கட்டளை கொடுத்திருந்தாங்க. அது எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் நடுவுல சொல்றேன். தவறாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. இன்னைக்கு எங்க குபேர கணபதியோட குரூப்ல இருந்து ஒரு மெசேஜ் வந்துச்சுங்க. இன்று மாலை 6 மணிக்கு ஒரு சிறப்பு பூஜை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் அதுக்கு தயாராயிட்டு நாங்களும் கிளம்பிட்டு சாமி கும்பிடலான்னு போயிட்டோம். நடுவுல மழை வந்துருச்சு, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுங்க. எப்பயும் போல நாங்க ரெடி ஆயிட்டு நாங்க பூஜைக்கு போயிட்டோங்க. பூஜைக்கு போயிட்டு சரி வெள்ளிக்கிழமை பூஜை கொடுத்துருக்காங்களேன்னு சொல்லிட்டு நாங்களும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தோம். நடுவுல அப்பதான் சொன்னாங்க, பூஜையெல்லாம் முடிச்சுட்டு என்ன பூஜை அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கேட்கும்போது, எங்க பொண்ணு ஒரு ஃபங்க்ஷன் போறதுக்காக ஒரு ஆரம் பீரோ வந்து எடுத்து பெட்டு மேல வச்சிருந்தாங்களாங்க. அது மறந்துட்டு அப்படியே வந்துட்டாங்களாம். திரும்ப வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அந்த ஆரத்தை காணமாங்க. அங்க இருந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மா நம்ம குபேர கணபதி வீதியில தான் இருக்காங்க. உடனே அவங்க வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி நம்ம குபேர கணபதி கிட்ட வந்து சாமி கும்பிட்டுட்டு நீர் எடுத்து வச்சுட்டு போயிருக்காங்க. அந்த நீரை கையிலேயே கொண்டுட்டு போயிருக்காங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு போயிட்டு இந்த மாதிரி அவங்க பொண்ணுகிட்ட சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிட்டு நம்ம கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு போயிருக்காங்கங்க. போயிட்டு அந்த கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்கும் போதே ஃபோன் வந்துச்சுங்களாங்க வீட்டுல இருந்து. அவங்க வீட்டுல இருந்து நம்ம ஆரம் வந்துட்டு நம்ம வாசப்படியிலேயே கிடக்குதுமா, கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு வர சொல்லிட்டாங்களாமாங்க. அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுச்சாம், நம்ம வரும்போதுதான் நம்ம பிள்ளையார்கிட்ட வேண்டிட்டு வந்தோம், இந்த மாதிரி எப்படியாவது கிடைச்சிடணும் சாமி, கிடைச்சிச்சுன்னா இந்த மாதிரி பொங்கல் சுண்டல் நான் உங்களுக்கு படைக்கிறேன் அப்படின்னு வேண்டிட்டு வந்தோம், உடனே இந்த மாதிரி கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா போயிடுச்சுங்க. அதனாலதான் இந்த பூஜையை கொடுத்துருக்காங்க. அது நடந்தது வந்து நேத்துங்க. இன்னைக்கு அந்த பூஜையை கொடுத்துட்டாங்க. அந்த பூஜையை நீங்களும் பார்த்து மகிழுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கடைசி வரைக்கும் பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கோவில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சேலத்துல தாரமங்கலம் இருக்கு இல்லைங்களா, அங்க வந்துட்டு நியூ ஃபேர்லன்ஸ் நகர் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். அந்த ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட்லயே வந்துட்டு நம்ம குபேர கணபதி இருப்பாரு. இந்த வீடியோ பார்த்துட்டு யார் யாரெல்லாம் இந்த கோவிலுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நம்ம வீட் கமெண்ட் பண்ணுங்க. அவங்களுக்கு ஃபுல் அட்ரஸ் நான் அனுப்பிச்சு விட்றேன். அதே மாதிரி ஆனி மாசம் வந்துட்டு ஒரு வருஷம் ஆக போகுதுங்க நம்ம குபேர கணபதிக்கு கும்பாபிஷேகம் பண்ணி. அந்த வீடியோவும் நடுவில் வரும். தவறாம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு வரும். ஒவ்வொரு மாசத்தோட சங்கடகர சதுர்த்தி வீடியோவும் வரும். தவறாம பார்த்து மகிழுங்கள்.
அவர் இல்லையா? கூப்பிட்டு வரக்கூடாது. போய் எங்கேயா இருக்குன்னு எந்திரிக்க மாட்டேங்குது. ஓண்டு வர மாட்டேன்.
உள்ள இருந்தாங்க.
இல்ல, அம்மா தான்.
தெய்வத்துக்கெல்லாம் தெய்வம் என்று தெய்வ குலம் வந்து வணங்கும் கணபதியை நித்தம் பணிவோம், கணபதியை நித்தம் பணிவோம். ஞானமிகு சிவபாலன், ஞானமிகு சிவபாலன், இந்த ஞானம் பாடும் தவசீலன். ஞானமிகு சிவபாலன், இந்த ஞானம் பாடும் தவசீலன். ஆதி முதலான தெய்வம் அந்த ஆனைமுகன் என்று சொல்வோம்.
கல்பூரம் பாருங்க.
சக்தி விநாயகருக்கு நமோ நமோ, செல்வ விநாயகருக்கு நமோ நமோ, ஆதி விநாயகருக்கு நமோ நமோ. காட்சி தரும் தொந்தி விநாயகர் பண்பழகி தந்த உள்ள கணபதியோ நாடி கொல்லை நீரத்தோ கரணம் ஓடுவோம். ஓம் கணபதி ஓம்.